பேதுரு என்ற ஒரு ஊழியக்காரர் சொல்லுகிறார்.
பேதுரு என்ற ஒரு ஊழியக்காரர் சொல்லுகிறார்.
என்ன சொல்லுகிறார் தெரியுமா? அதுல வானமோ பூமியையும் அக்கினிக்கு இரையாக்கப்பட்டிருக்கிறது.
என்ன சொல்லுகிறார் தெரியுமா? இதுல வானமோ பூமியும் அக்கினிக்கரையா இருக்கப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு நம்ம சூரியனை பார்க்கிறோம்.
இன்னைக்கு நம்ம சூரியனை பார்க்கிறோம்.
இன்னைக்கு இந்த சூரியன்ல பலவிதமான மாற்றங்கள் உருவாகிறது.
இந்த சூரியனை பலவித மாற்றங்கள் உருவாகிறது.
இந்த பூமியில வெப்பங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த பூமியில வெப்பங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது.
இனி காலம் செல்லாது.
இனி காலம் செல்லாது.
இந்த பூமியில வெப்பம் அதிக அதிக அது பயங்கரமான அழிவை கொண்டு வரும் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது.
இந்த பூமியில வெப்பம் அதிக அதிக அது பயங்கரமான அந்த அழிவை கொண்டு வரணும் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மாறாதவராக இருக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மாறாதவராக இருக்கிறார்.
இதோ ஒரு தீ காற்று, ஒரு தீ காற்று இந்த உலகத்தையே பட்சிக்கும்படி அது சூரிய புயலாக மாறப்போகிறது.
ஒரு தீ காற்று, ஒரு தீ காற்று இந்த உலகத்தையே பத்திக்கும்படி அது சூரியன் புயலாக மாறப்போகிறது.
காலம் செல்லாது.
இனி காலம் செல்லாது.
எல்லோரும் மனம் திரும்புங்கள்.
எல்லோரும் மன திரும்புங்கள்.
வேதம் சொல்லுகிறது, வானங்கள் வெந்து உருகி போகுமா, பூமி அது கிரியைகள் எல்லாம் வெந்து உருகி போகும்.
வேதம் சொல்லுகிறது, வானங்கள் வெந்து உருகி போகுமா, பூமி அது கிளிகளாக உருகி போகுமா.
எங்கள் சத்திய வேதகத்துல எழுதப்பட்ட வார்த்தைகள் சத்தியமுள்ள வார்த்தைகள்.
எங்கள் சத்திய நேரத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள் சத்தியமுள்ள வார்த்தைகள்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பைபிள் இருக்கிற வார்த்தைகள் தான் ஜீவன் உள்ள வார்த்தைகள், சத்தியமுள்ள வார்த்தைகள்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பைபிள் இருக்கிற வார்த்தை தான் ஜீவனுள்ள வார்த்தைகள், சத்தியமுள்ள வார்த்தைகள்.
இயேசு சொன்னார், கடைசி நாட்களிலே கள்ள தீர்க்கதரிசிகள்.
இயேசு சொன்னார், கடைசி நாட்களிலே நல்ல தீர்க்கதரிசிகள்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எக்கச்சக்கமான குறி சொல்லுகிறவர்கள்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா குறி சொல்றவர்களும்
இந்த நாஸ்தானம் என்று ஒருவர் இருக்கிறார்,
ஞானஸ்தானம் என்று ஒருவர் இருக்கிறார்.
பாபா வாங்கன்னு ஒருத்தர், ஒரு சிஸ்டர் இருக்காங்க.
அவர் ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க.
இன்னைக்கு டிவி சேனல்ல இன்னைக்கு இவங்களை பத்தி இவங்க அப்படி சொல்லியிருக்காங்க, இப்படி சொல்லியிருக்காங்க.
டிவி சேனல்ல இன்னைக்கு இவங்களை பத்தி அப்படி சொல்லியிருக்கிறாங்க, இப்படி சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு மரித்து போன இரண்டு பேரை குறித்து
ஒரு மரித்து போன இரண்டு பேரை குறித்து இன்னைக்கு
இன்னைக்கு உலகம் எங்க இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்காங்க.
உலகமே பேசிக் கொண்டிருக்கிறாங்க.
மரித்து போன வார்த்தை ஒன்றத்துக்கு உதவாத வார்த்தை,
மரித்து போன வார்த்தை ஒன்றுத்துக்கும் உதவாது,
உதவாக்கிற வார்த்தைகள் அதெல்லாம்.
உதவாத வார்த்தை அதுதான்.
ஆனா எங்கள் தேவனாக இயேசு கிறிஸ்து அவர் உயிரோடு இருந்த நாட்களிலே சொன்னார், நான் மரிப்பேன், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று.
எங்கள் தேவனாக இயேசு கிறிஸ்து அவர் உயிரோடு இந்த நாட்களை சொன்னார், நான் மரித்து மூன்றாம் நாள் உயிர் தருவேனே.
இயேசு தான் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
இயேசு நான் சொன்னபடி உயிர் தெழுந்தார்.
ஒரு மனிதனுக்கு ஒரு ஆயுள் நாட்கள் எவ்வளவு என்று இந்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
ஒரு மனிதனுக்கு ஒரு ஆயுத நாட்கள் எவ்வளவு என்று இந்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
பலவிதமான குறி சொல்லுகிறவர்கள், தோசியக்காரர்கள் இன்னைக்கு எதவே இன்னைக்கு பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
பலவிதமான குறி சொல்றவங்க, ஜோசியக்காரர்கள் ஏதோ இன்னைக்கு பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா சத்தியவேதம் சொல்லுகிறது, மனிதன் பிறக்கிறதும் பின்பு மரித்து நியாயத்தீர்ப்பு அடைவதும் ஒவ்வொரு மனிதனுக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறது.
ஆனா சத்தியம் வேற சொல்லுகிறது. மனிதன் பிறக்கிறதோ பின்பு மரித்து நியாயத்தீர்ப்பு அதிகாரம் ஒரு ஒரு மனிதனுக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறது.
மரித்து போனவர்கள் அவர் வார்த்தை எப்படி எப்படி நிறைவேறும்?
மரித்த போனவர்கள் அவர் வார்த்தை எப்படி எப்படி நிறைவேறும்?
நிறைவேறாது.
நிறைவேறாது.
ஆனா எங்கள் தேவன் சொன்ன வார்த்தைகள் இந்த உலகத்தின் முடிவு குறித்து, இந்த உலகத்தின் அழிவு குறித்து,
ஆனால் எங்கள் தேவன் சொன்ன வார்த்தைகள் இந்த உலகத்தை முடிவு குறித்து, இந்த உலகத்தை அழிவு குறித்து,
விண்வெளியில சூரியன் சந்திரனில என்னென்ன மாற்றங்கள் உருவாகும் என்று எங்கள் தேவன் சத்திய வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார்.
விண்வெளியில சூரியன் சந்திரனில எந்தெந்த மாற்றங்கள் உருவாகுன்று தேவன் சத்தியம் வேதத்தை எழுதி வைத்திருக்கிறார்.
இதுதான் சத்தியமுள்ள வார்த்தைகள்.
இதுதான் சத்தியமுள்ள வார்த்தைகள்.
இதுதான் மனிதனுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள்.
மனிதன் நித்திய ஜீவன் கொடுக்கிற வார்த்தைகள்.
மன திரும்புங்கள், உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள்.
மன திரும்புங்கள், பாவங்களை விட்டு மன திரும்புங்கள்.
எங்கள் சத்திய வேதம் ஜீவன உள்ளதாக இருக்கிறது, ஆவியாக இருக்கிறது.
எங்க சத்திய வேதம் தான் ஜீவன உள்ளதாக இருக்கிறது. ஆவியாக இருக்கிறது.
இது சாதாரண வார்த்தை அல்ல.
சாதாரண வார்த்தை அல்ல.
வானமும் பூமியும் உண்டாக்கின இரவு நேரத்தில் இருக்கிறது இயேசுவோட வார்த்தை.
வானமும் பூமியும் உண்டாக்கின இரவில் இருக்கிறது இயேசுவோட வார்த்தை.
இந்த சத்திய வார்த்தை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள், அதன் பிரகாரம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
இந்த சத்திய வார்த்தை வெளிக்கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். அது பிரகாரம் செய்கிற பாக்கியவான்கள்.
மன திரும்புங்கள், இயேசு வரப்போகிறார்.
மன திரும்புங்கள், இயேசு வரப்போகிறார்.
கொள்ள நோய் வரன்னு இயேசு சொன்னார்.
கொள்ளை நோய் வரும் இயேசு சொன்னார்.
இன்னைக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது.
இங்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஒரு மனிதன் தப்ப முடியாது.
ஒரு மனிதன் தப்ப முடியாது.
இனி காலம் செல்லாது.
இனி காலம் செல்லாது.
பஞ்சங்கள் வரும் கர்த்தர் சொன்னார்.
பஞ்சங்கள் வரும் கர்த்தர் சொல்கிறார்.
இன்னைக்கு பஞ்சங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
பஞ்சங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
பல இடங்கள் பூமி அதிர்ச்சிகள்,
பல இடங்கள பூமி அதிர்ச்சிகள்,
இன்னைக்கு பேரழிவுகள் வந்து கொண்டிருக்கிறது.
பேரழிவு வந்து கொண்டிருக்கிறது.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வருகைக்கு முன்பாக இப்பேற்பட்ட சம்பவங்களா நடக்கும் என்று இயேசு சொல்லியிருக்கிறாரு.
இயேசு வருகைக்கு முன்பாக இப்படிப்பட்ட சம்பவங்களா நடக்கும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார்.
அதன் பிரகாரம் இன்னைக்கு நடந்து கொண்டு வருகிறது.
அது பிரகாரமாக இது நடந்து கொண்டிருக்கிறது.
எல்லோரும் மன திரும்புங்கள், எல்லோரும் மன திரும்புங்கள், உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள்.
எல்லோரும் மன திரும்புங்கள், எல்லோரும் மன திரும்புங்கள், உங்கள் பாவங்களை விட்டு மன திரும்புங்கள்.
இனி காலம் செல்லாது.
இனி காலம் செல்லாது.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன்னுடைய பாவங்களுக்காக மரித்தார், உன் சாபங்களுக்காக மரித்தார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களுக்காக மரித்தார், உங்களுடைய சாபங்களுக்காக மரித்தார்.
கல்வாரி சிலுவையிலே உனக்காக ஜீவனை கொடுத்தார்.
கல்வாரி சிலுவையிலே உனக்காக ஜீவனை கொடுத்தார்.
இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
இயேசு மூன்றாம் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
அற்புதமான தேவன் வரப்போகிறார்.
அற்புதமான தேவன் வரப்போகிறார்.
அதிசயமான கர்த்தர் வரப்போகிறார்.
அதிசயமான கர்த்தர் வரப்போகிறார்.
அற்புதத்தின் இயேசு வரப்போகிறார்.
அற்புத இயேசு வரப்போகிறார்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் இலவசம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.